வணக்கம் மக்களே, TNPSC Group 2க்கு UNIT 9க்கு உதவும் வகையில், தேர்வுக்கு உதவும் வகையில் வந்து முழு புத்தகத்தை வந்து நம்ம பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் ரொம்பவே முக்கியமானதுங்க. அதனால் இந்த பிடிஎஃப் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணதுக்கு நம்ம வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் குரோமில் போயிட்டு நீங்கள் TNPSC new government job அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய வெப்சைட் வரும். அதுலேருந்தும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கீழே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் கொஸ்டின் ஆன்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்வைப் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ரைட்டாக வந்து கவுண்டிங் ஒரு 20 செகண்ட் வந்து கவுண்ட் ஆகும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப முக்கியமான பிடிஎஃப் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 144 பேஜஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப முக்கியமான பிடிஎஃப், அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம அட்மின் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. டவுன்லோட் பண்ணிக்காங்க, மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஓகே நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.